கட்டிப்பிடிக்க சென்ற சிநேகனை தள்ளிவிட்டாங்க நம்மளுடைய நமிதா அப்படின்னு சமூக வலைதளத்தில் தற்போது பரவலாக ஒரு செய்தி வந்துட்டு வந்து வந்துட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிநேகன் வந்துட்டு சாதாரணமாக அனைவரையுமே வந்துட்டு கட்டிப்பிடிச்சு தான் சமாதானம் செய்வார் நம்மளுடைய கமலஹாசன் மாதிரி. அதாவது சிநேகன் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அனுயா போகும்போது கூட வந்துட்டு அனுயாவை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்தாரு. நம்மளுடைய ஜூலியானா அழுதப்ப வந்துட்டு ஜூலியானாவையும் வந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க ட்ரை பண்ணாரு. ஜூலியானா வந்துட்டு போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே விலகியும் போயிட்டாங்க. அதே மாதிரி யாராக இருந்தாலும் சரி சிநேகன் வந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாருங்க பெண்களை. இதே மாதிரி தான் டைனமிக் திருமணத்திலையும் வந்துட்டு மணப்பெண்கள் வர அனைவரையுமே கட்டி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு பாரம்பரிய கலாச்சாரத்தையும் தோற்றுவித்திருக்காரு. இதே கலாச்சாரத்தை நம்மளுடைய நமிதா கிட்ட காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. நமிதா ஏதோ ஒரு விஷயத்துல சோகமாக இருக்க நமிதா கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு நம்மளுடைய சிநேகன். ஆனால் நமிதா வந்துட்டு உடனே சிநேகனை தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் காட்சிகளை பிக்பாஸ் ஷோலிருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல செய்திகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியலங்க. ஆனால் இதுவரைக்கும் இது குறித்து யாரும் எந்த ஒரு மாற்று கருத்தும் தெரிவிக்கல அப்படின்றது தான் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக அந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.